ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து ஃபார்முக்கு வந்துட்டேன். இனிமேல் தான் என்னோடய ஆட்டத்தை வந்து பார்க்க போகிறீங்க. ROHIT மனசு வந்து யாருக்கும் வந்து வராது, எனக்காக வந்து விட்டு கொடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு KL RAHUL பார்த்தீங்கன்னா ரொம்ப எமோஷ்னலாக வந்து பேசியிருக்காரு. virat kohli தான் வந்து KL ராகுலுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணக்கூடிய ஒரு கேப்டன், பண்ண ஒரு கேப்டன். ஏன்னா வந்து virat kohliயோட கேப்டன்சியில் அவர் வந்து வளர்த்து விட்ட பிளேயர்ஸ் அப்படின்னு பார்க்குறப்ப சிராஜ், KL RAHUL இவங்களுக்கு வந்து பெரும் பங்கு வந்து இருக்குது. ஏன்னா வந்து இவங்க ரெண்டு பேரும் எவ்வளோ மிஸ்டேக் பண்ணாலுமே virat kohli வந்து அவங்க ரெண்டு பேரும் மட்டும் தூக்க மாட்டார். அவங்களுக்கு வந்து கண்டினியூஸாக வந்து வாய்ப்பு கொடுத்துட்டே தான் வந்து இருப்பார். அந்த டைமில் ராகுலை விட பெட்டரான பிளேயர்ஸு, பெட்டரான ஆப்ஷன்ஸ் வந்து நம்மக்கிட்ட இருந்தால் கூட தொடர்ந்து virat kohli வந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டே தான் வந்திருப்பார். அவர் பண்ணதை இப்போ வந்து ரோஹிட்டும் வந்து பண்ணுறதா KL RAHUL வந்து சொல்லியிருக்காரு. இந்திய அணியில் பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு வந்து ஓப்பனிங் வந்து யார் வந்து ஆட போகிறா, மிடில் ஆர்டரில் பேட்டிங் லைனப் வந்து எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பற்றி KL RAHUL வந்து பேசியிருக்காரு. முதல் கேமில் நம்ம வந்து ஜெயிச்சிட்டோம். அடுத்தது வந்து ரெண்டாவது டெஸ்ட்டை நம்ம வந்து ஜெயிச்சாகணும். ரெண்டாவது டெஸ்ட் வந்து முதல் டெஸ்ட்டை விட கொஞ்சம் கஷ்டமாக வந்து இருக்க போகுது. காரணம் என்ன அப்படின்னா அது வந்து ஒரு டே நைட் டெஸ்ட் மேட்சாக இருக்குது, பிங்க் பால் டெஸ்ட்டாக வந்து இருக்குது. இந்த ஆஸ்திரேலிய மண்ணில் டே நைட் டெஸ்ட் போட்டியில் வந்து ஆஸ்திரேலிய அணி இது வரைக்கும் வந்து தோத்ததே வந்து கிடையாது. அப்படி இருக்கிறப்ப இந்தியா அதில் ஜெயிச்சாங்க அப்படின்னா அது வந்து சரித்திர வெற்றியாக பார்க்கப்படும். ஆனால் வந்து அதற்கான வாய்ப்பு அப்படின்னு பார்த்தோன்னா நம்மளுடைய பேட்டிங் ஆர்டரை பொறுத்து தான் வந்து முடிவு பண்ண முடியும். ஓப்பனிங் வந்து யார் வந்து ஆட போகிறா, ROHIT வந்து ஓப்பனிங் வந்து ஆட போகிறாரா இல்லை மிடில் ஆர்டரில் வந்து ஆட போகிறாரா அப்படின்னு வந்து தெரியாமல் குழப்பமான ஒரு சூழல் தான் வந்து இருக்குது. அப்படிப்பட்ட சூழலை தான் இப்போ KL RAHUL வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, ரோஹிட்டோட மனசு வந்து யாருக்கும் வந்து வராது, rohit sharma என்னை வந்து ஃப்ரீடம் பண்ணி வந்து விட்டுட்டாரு, நீ ஏன் ஆடுப்போ அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிட்டாரு. நியூசிலாந்து தொடரில் நான் வந்து ஃபார்ம் அவுட்டில் வந்து இருந்தேன். அப்போ வந்து ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கு அப்புறம் என்னை வந்து தூக்கிட்டாங்க. அது ரொம்பவே வந்து ஒரு மனதளவில் ரொம்ப கஷ்டமாக வந்து இருந்துச்சு. ஏன்னா வந்து நம்ம ஃபார்ம் அவுட்டில் இருக்கிறப்ப சுற்றி நடக்கிற எல்லா விஷயமும் நமக்கு எதிராகவே இருக்கிற மாதிரி வந்து தெரியும். யதார்த்தமாக அவங்க வந்து டீமோட நன்மைக்காக வந்து பண்ணால் கூட நம்மளை டார்கெட் பண்ணுறாங்களோ அப்படிங்கிற மாதிரி நெகட்டிவாக தான் யோசிக்க தோணும். பட் இது வந்து எல்லாருக்கும் வரது தான். அதை வந்து ஓவர் கம் பண்ணி வந்தால் தான் வந்து சக்ஸஸ் ஆக முடியும். அதுக்கப்புறம் வந்து ஆஸ்திரேலிய தொடரில் நான் வந்து அதிகமான என்னை வந்து நம்பினேன், என்னால் முடியும் அப்படின்னு வந்து நினச்சேன். jaiswal கூட சேர்ந்து நல்ல ஒரு ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் வந்து பில்ட் பண்ணேன். இன்றைக்கி வந்து டீமில் வந்து தொடர்ந்து எனக்கு வந்து வாய்ப்பு கொடுக்க போகிறாங்க. ROHIT வந்து நல்லாவே வந்து சப்போர்ட் பண்ணுறாரு. நான் வந்து ஃபார்முக்கு வந்தோடனே நான் என்ன கேட்டாலும் வந்து rohit sharma வந்து பண்ணுறாரு. நானே ஓப்பனிங் ஆடுறேன் அப்படின்னு வந்து சொன்னேன். அவர் வந்து ஒன்றுமே வந்து மறுப்பு வந்து தெரிவிக்கலை. ஸோ போயிட்டு நல்லா ஆடு, டீமை ஜெயிக்கணும், அதுக்கேற்ற மாதிரி பார்த்துக்கோங்கிற மாதிரி மட்டும்தான் வந்து டிமாண்ட் பண்ணாரே தவிர தன்னோட இடத்த வந்து விட்டு கொடுக்கறதுக்கு எந்த விதமான தயக்கமுமே வந்து rohit sharma வந்து காட்டலை அப்படிங்கிற மாதிரி KL RAHUL வந்து பேசியிருக்காரு. சரி, ஓகே, RAHUL வந்து ஓப்பனிங் ஆண்டார்னா rohit sharma வந்து எங்கே ஆட போகிறாரு அப்படிங்கிறது அதை விட பெரிய எதிர்பார்ப்பாக இருக்குது. ஏன்னா வந்து ஓப்பனிங் வந்து jaiswal RAHUL, ரெண்டாவது மூணாவது இடத்துல வந்து கில்லு வந்து ஆடுவார். கில்லு வந்து மூணாவது இடத்துல ஆடி ப்ராக்டிஸ் மேட்சில் 50 போட்டார். அதனால் அவரையும் தூக்க முடியாது. நாலாவது இடம் virat kohli. virat kohli அடிலைட்டில் நல்ல ரெக்கார்டு வச்சிருக்காரு. ஆல்ரெடி அங்கே வந்து டெஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து செஞ்சுரிஸ்லாம் வந்து போட்டிருக்காரு. இப்போ நல்ல ஃபார்மில் வேறு இருக்கார். அதனால் அவரோட இடத்த மாற்றி நம்ம வந்து ரிஸ்க் எடுக்க முடியாது. அப்போ வந்து rohit sharma ஓப்பனிங்லேருந்து அஞ்சாவது இடத்துக்கு இப்போதைக்கு வந்து மாற்றப்பட்டிருக்காரு. பட் ROHIT அதை பற்றிலாம் கேர் பண்ணலை. அவர் ரன் அடிக்கணும், 100 போடணும்லாம் அவர் வந்து நினைக்கல. டீம் ஜெயிக்கணும், அதுக்கு என்ன வேணாலும் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கார். அதை தான் வந்து KL RAHULும் இப்போ வந்து சொல்லியிருக்காரு. நன்றி.